அன்னை தமிழே, அழகார்ந்த செம்மொழியே, முன்னைக்கு முன்னை முகழ்ந்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிலைகள் மன்னியார சிறந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகழே, இன்னரும் பார்ப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணும் சுழம்பே மணி மேகலை வடிவே, முன்னும் நினைவாய் உன்னை முட்டி தர வாழ்த்துவமே என என் தமிழ் அன்னையை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். அனைவருக்கும் என் வணக்கம். நான் பசுமையும் பாரம்பரியமும் என்ற தலைப்பில் தமிழரின் பண்பாட்டை பற்றி பேச வந்துள்ளேன். ஆம், உலகிற்கு கலை, அறிவியல், பண்பாடு, விளையாட்டு ஆகிய அனைத்தையும் கற்றுக் கொடுத்தவன் தமிழன். உலகிற்கு அறிவை கடனாக வழங்கியவன் தமிழன். இன்று உலகில் வாழ்கின்ற பிற இன மக்கள் தம் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழன் ஒருவன் மட்டும்தான் அந்த மொழிகளின் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கின்றான். உலகிற்கே உணவளித்த பெருங்கூட்டம் தமிழர் கூட்டம். அந்த ஈகை மனமும் சேவை மனப்பான்மை இன்றைக்கும் தமிழரிடம் உண்டு. பிறப்போக்கும் எல்லா உயிர்களுக்கும் என்றுதான் பாடுகிறது என்னுடைய மொழி. பிறப்போக்கும் எல்லா மனிதர்களுக்கும் என்று பாடவில்லை. இதன் பொருள் என்ன? உலகில் வாழ்கின்ற அனைத்து உயிர்களையும், மனிதன் உட்பட அனைத்து உயிர்களையும் நேசித்து வாழ்ந்த பெருங்கூட்டம் தமிழர் கூட்டம். அதனால்தான் தம்முயிருக்கும் மேலாய் நேசித்து வந்த காளையோ மாடோ இறப்பதை கண்டு அதனை பொறுக்க முடியாது ஒருவன் கட்டி அணைத்து கண்ணீர் சிந்துவான் என்று சொன்னால் அது உலகிலேயே தமிழன் ஒருவன் மட்டும்தான். ஜல்லிக்கட்டு வெறும் மாட்டிற்காக எழுந்த போராட்டம் அல்ல, தமிழின பண்பாட்டிற்காக எழுந்த போராட்டம். இன்று பெண்கள் சேலையில் இருந்து சுடிதாருக்கு மாறி இருக்கலாம், ஆண்கள் ஜீன்ஸுக்கும் டீஷர்ட்டுக்கும் மாறி இருக்கலாம். ஆனால் நயகரா நீர்வீழ்ச்சியின் முகப்பில் எழுதப்பட்டிருக்கின்ற நல்வரவு என்னும் தமிழ் வாசகத்தை எவராலும் மாற்ற முடியாது. இன்று உலகில் வாழ்கின்ற பிற இன மக்கள் தம் தாய்மொழியில் பெயரை வைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் தமிழன் ஒருவன் மட்டும்தான் தாய்மொழியையே பெயராக கொண்டு வைத்தவன். வெறும் மூன்று தடவை தொழில் நஷ்டம் வந்தால் தொழிலை இழுத்து மூடுகிறவன் வியாபாரி. ஆனால் முப்பது தடவை தொழில் நஷ்டம் வந்தாலும் நெஞ்சை நிமிர்த்து சேற்றில் காலை வைக்கிறான் பாருங்க, அவன் தாயா விவசாயி. எனவே இந்த உலகம் உள்ளவரை தமிழும் தமிழர் பண்பாடும் வாழ்ந்து கொண்டிருக்கும் என்று கூறி என் உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.